ஆரமிச்சோடனே டைட்டில் உள்ள ஆசிலி மாதிரி நாங்கள் முதல்ல போடுறதே ஊடக நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு தான் அது வந்து ஃபார்மாலிட்டிக்காக செய்கிறதில்லை நம்ம உள்ளன்போடு தான் என்றைக்குமே இருக்கோம் அதனால் ஊடக நண்பர்களோட எந்த விதமான மாற்று கருத்தோ வருத்தமோ இல்லை சமீபத்தில் வந்த அறிக்கையில் நிறைய நிறைய விஷயங்கள் சிலரால் திரிக்கப்பட்டு சிலரால் ஃபோர்ஸ் செய்யப்பட்டு சிலரால் பேசப்பட்டது அவர் ஒரு விளக்கமும் கொடுத்துருக்கோம் இருந்தாலும் ஊடக நண்பர்களுக்கு இருந்த சபையில் அதை நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்லிக்கணும் நான் இன்றைக்கி வந்து கொட்டி பிஸ்னஸ் இல்லாமல் சேட்டலைட் பிஸ்னஸ்ஸும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் இந்தியும் கையோட்டு போன கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் திருப்பியும் பேக் டு ஃபார்ம் இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் மாதிரி தேட்டர் நம்பி தான் சினிமா அப்படின்ற நிலைமைக்கு வந்துவிட்டோம் தேட்டருக்கு ஜனங்கள் வரணும் அவங்க வந்து படம் பார்க்கணும் அப்படி பார்த்தா மட்டும்தான் இந்த இண்டஸ்ட்ரி சர்வைவ் ஆகும் இந்த இண்டஸ்ட்ரி எம்பி இருக்கிறவங்களாம் சர்வைவ் ஆகாங்க இந்த போடுற போடுறப்போட வாழ்வாதாரம் எங்களுக்கெல்லாம் தப்பிக்கும் அதனுடைய அடிப்படையில் வாழ்க்கையை பற்றிய பயத்தால் எங்களுடைய வேண்டுகோள் தான் தவிர தேட்டருக்கு வர வைக்கணும் ஆடியன்ஸை காலை ஆறரை மணிக்கு ஐயோயோ ஐயோ கத்த ஆரம்பித்தா இப்படி தேட்டருக்கு கொண்டு வர்றது இப்படி மக்களை படம் பார்க்க வைக்கிறது அப்படின்ற தான் எல்லா படத்துலையும் குறை இருக்கும் நான் இல்லைன்னு சொல்லலை அதை கொஞ்சம் ஒரு சீராக செய்யணும் அதை கொஞ்சம் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிக்கலாம் நமக்குள்ளே ஒரு சின்ன கோர்டினேஷன் வச்சுக்கலாம் ஒரு நாள் நல்லா இல்லாமல் பண்ணலாம் அல்லது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் சின்ன கோட் ஆஃப் ஆக்ட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான் சில முயற்சிகளை எடுக்கிறமே தவிர இது யாருக்கும் எதிரானதோ அப்படி கிடையாது ஏன்னா நாற்பது நாற்பத்தைந்து ஐந்து நான் பழகி கொண்டிருக்கிற அத்தனை ஊடகம் இங்க தான் இருக்கு யாரும் ஊடகம் என்னைக்குமே மாற்றுக்கிறது இல்லை எந்த ஒரு ஊடகத்தோடும் நம்ம வந்து என்ன சொல்கிறது மன வருத்தமோ சண்டையோ போட்டதே கிடையாது அதெல்லாம் தாண்டி இந்த ஊடகவியலாளர்களோட கருத்துன்ற பிரச்சனையே இல்லை இந்த ஊடகம்ன்ற பேர்ல ஊடுருவிய அதுதான் சில பிரச்சனைகள் இருக்கு அதை களையெடுக்க முயற்சி தான் என்பதை மீண்டும் ஒருவரை தெளிவுபடுத்தி நான் உங்களுக்கு என்றென்றும் உங்களோடு அன்போடும் நன்றியோடும் ஒரு நட்போடும் இருப்போம் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் உங்களை எல்லாத்துக்கும் நான் உறுதிப்படுத்திட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வரேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஜேஎஸ்கே என்னுடைய வாழ்க்கையிலே விட்டு எண்ணக்கூடிய மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் என்றால் கண்டிப்பாக ஜேஎஸ்கே அவர் வந்து ஒரு நவீன ஹிட்லர் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் அது எப்படி மாதிரி ஹிட்லர் ஏன்னா உன்னை நினைச்சிட்டு அதை நடத்தியே ஆகணும் செஞ்சே ஆகணும் முடிச்சே ஆகணும் அதுல மாற்றமே கிடையாது அது நிச்சயமா முடியாது நம்ம தெரியும் முடிச்சிருவார் நான் அப்ப அடிக்கடி அவருக்கு சொல்லுவேன் இந்த மாதிரி ஒரு அராஜகத்தை பெற்று வளர்த்த அம்மாவுக்கு ஒரு பெரிய அவார்டு கொடுக்கணும் அதை கட்டிட்டு வந்த மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டு கொடுக்கணும் என்ன இவ்வளவு தாங்கியிருக்காங்க நமக்கு எப்ப பாக்கும்போதே டென்ஷன் ஆகுது ஒரு ஒரு விஷயத்தையும் சொன்னா அதை செஞ்சு ஒரே ஆட்டம் இதை பண்ணி ஆகணும் பண்ணி ஆயிடணும் டைரக்ட் பண்ண உடனே ஆரம்பிச்சா டைரக்ட் பண்ணிடணும் அது இப்படி தான் பண்ணால் அப்படி தான் பண்ணும் ஆனால் இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு அது அடிப்படையில் ஒரு அன்பு இருக்கும் ஆனால் திட்டமிடுதல் பிரபாமமாக இருக்கும் துணிச்சல் இருக்கும் பயங்கரமாக நீங்கள் ட்ரம்ப் முன்னாடி போய்ட்டு வச்சுட்டு கால்மல கால் போட்டு ஜாலியாக பேசிட்டு இருப்பார் அவர் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை அவர் ஆக்சுவலாக ஏன் எது வேணாலும் தைரியமாக சொல்கிறது தைரியமாக அப்ரோச் பண்ணுறது நீங்கள் யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னாலும் ஃபோன் பண்ணி எடுத்து டேராக பேசி இந்த ஃபோன்லேயே வேலையை முடிக்கக்கூடிய திறமை இந்த மாதிரி பல்முகம் கொண்ட திறமைகள்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு நண்பர் அவர் அந்த அராஜகத்துக்குள்ளே ஒரு பெரிய ஆளுமை இருக்கும் அன்பு இருக்கும் அப்பேற்பட்ட ஒரு எடுத்தவர் தான் இந்த படம் என்னென்னு கேட்டிங்கன்னா நான் அந்த படத்தை வந்து ஒரு நண்பராக நான் அந்த அந்த படத்தை அவரை நான் அண்மை பண்ணவே இல்லை ஒரு தயாரிப்பாளர் அண்மை பண்ணுறேன் அப்படி ஒரு பிளானிங் சொன்ன பிளான் சொன்ன டேஸு சொன்ன பட்ஜெட் எனக்கு இப்போ கூட இங்கே பேசும்போது தெரியுது அந்த சாங் ஒன் நைட்டில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா மேலே அவ்வளோ நல்லா இருந்தது சாங் வெரி கம்போஸ்ட் மாஸ்டர் ஹெட்ஸ் ஆஃப் ஒரு நாளில் ரொம்ப யூட்ஃபுல்லாக பண்ணுறீங்க அவ்வளோ அவ்வளோ ஷார்ட்ஸ் ஃப்ரேமிங் மூமெண்ட் எல்லாமே நல்லா இருந்தது அந்த மாதிரி அவரோட எக்ஸிக்யூஷன் வந்து அந்த மாதிரி இருக்கும் எல்லாமே லொக்கேஷன் பார்த்து பார்த்து நான் ரெண்டு நாள் நடிக்க போனால் ஷார்ட் அவ்வளோதான் வந்தால் டக் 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 முடிச்சு நெக் போயிட்டு போய்ட்டு இருங்க ஸோ அந்த எந்த ஃபிரீமில் ஒரு திரும்பி பரவாயில்ல கட் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி எல்லாமே பிளானிங் ஒரு முதல் படம் பண்ணுற டேரக்டருக்கான எந்த விதமான ஒரு சின்ன சங்கோஜமோ சந்தேகமோ எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி எல்லாமே மைண்டில் வச்சுட்டு பிரமாதமாக ஒர்க் பண்ணார் அந்த வகையில் வந்து நான் படம் பார்க்கும்போதும் அது தெரிஞ்சுது எங்கேயுமே ஒரு சின்ன ஃப்ளா இல்லை இது மிஸ் பண்ணிட்டார் இது லாஜிக் விட்டார் அந்த மாதிரிலாம் எதுவுமே எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்ட் எப்படி இவ்வளோ தூரம் நீங்கள் யோசிக்க முடிஞ்சுதுன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த வகையில் வந்து ஒரு அது வந்து ஒரு அடல்ட் கண்டென்டாக இருந்தால் கூட அதில் வந்து ஒரு வழக்கமாக அந்த மெசேஜ் உள்ள கதையில் வந்து மேட்ரு இருக்காது மேட்ரு உள்ள கதையில் மெசேஜ் இருக்காது இது ரெண்டுமே இருக்குதுன்றது ரொம்ப ஒரு அழகான விஷயம் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபில்ம் ஒன்று பார்த்து அந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கும் அது ஒரு அது கண்டிப்பாக வந்து தேட்டரில் வந்து ஒரு பெரிய ரெவென்யூ பண்ணக்கூடிய படமாக நிச்சயமாக இருக்குன்னு நான் நூறு சதவீதம் நம்புகிறேன் இந்த விழாவுக்காக சொல்ல நீங்கள் எல்லாருமே தேட்டர் அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க அதை என்ன ஷேர் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த படத்தை யார் வாங்கினாலும் அவங்களுக்கு ஜாக் பாட்டு தான் அந்தளவுக்கு வந்து தேட்டர் ரெவென்யூக்கான ஒரு தேட்டர் படம் அது முழுக்க முழுக்க ஒரு தேட்டருக்கு வந்து ஒரு மாதம் பார்க்கும்போது அப்படி இருக்கும் நீங்கள் அந்த ஒரு சாங்கு மாகும்போது என்ன ஒரு உற்சாகம் தான் அது படம்பூராக இருக்கும் அந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காரு ஒரு ஒண்ட்ரஃபுல் மெசேஜோட ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அந்த டீமுக்கு ரொம்ப நன்றி சொன்னதுதான் முக்கியமாக வந்து அந்த படம் நிச்சயமாக கமர்ஷியலாக ஒரு மிகப்பெரிய வெற்றிய பெறும் அது கண்டிப்பாக ஜேஎஸ்கேக்கு வந்து ஒரு பெயராக புகழா எல்லா எல்லாத்துலேயுமே ரொம்ப ஒரு பெரிய படமாக அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த படம் நான் கண்டிப்பாக ஒரு ஏரியான கொடுங்க நான் ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டிருக்கேன் அந்த அளவுக்கு வந்து படம் பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்கேன் அந்த மாதிரி அதே போல் அந்த படத்துடைய கேமராமேன் சதீஷ் உண்மையாக சொல்கிறேன் நான் ரொம்ப ரீசன்ட் இயர்ஸில் பார்த்து த பெஸ்ட் கேமராமேன் ஃபார் த ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர் எங்களுடைய படத்தில் அகனேஸ்வர்கள் ஒர்க் பண்ணார் ஒரு கோ கேமராமேனாக தான் ஒர்க் பண்ணார் ஆனால் கூட ஒரு அந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் நான் தான் கேமராமேன்ற மாதிரியே அந்த படம் பூரா வேலை செஞ்சு இதுக்கு மைனஸ் டிகிரிஸில் ஒர்க் பண்ணும் எங்கெங்கேயும் ஒரு எல்லாம் ஒர்க் பண்ணும் ரொம்ப கடுமலையில் வேலை செஞ்சோம் எல்லாமே வந்து அப்படி ஒரு பவர் அந்த மாதிரி ஒரு ஹேண்ட்லிங் பண்ணுற ஆள் அந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ண அந்த ஸ்பீடு அவர் கொடுத்த குவாலிட்டி எல்லாமே அமேசிங் அது இந்த படம் நான் பார்த்தேன் அதே மாதிரி வந்து ஒரு கண்டிப்பாக வந்து இது வந்து இது ஒரு பட்ஜெட் ஃபிலிமில் பண்ண ஃபோட்டோகிராஃபின்லாம் யாருமே சொல்ல முடியாது இட்ஸ் எஸ் எக்ஸலண்ட் ஃபோட்டோகிராஃபி கண்டிப்பாக வந்து சதீஷ்க்கு வந்து இன்னும் மிகப்பெரிய வாய்ப்புகள் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலத்தில் காத்துக்கிட்டு இருக்கு நானும் எங்கே போனாலும் யாரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசினாலும் சதீஷ் பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வருவேன் ஏன்னா ஏதோ ஒரு படம் கிடைக்கணும் அதில் நடிக்க வந்தபோது தான் ஜேஎஸ்கே அதுவும் அவர் மாதிரி இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தில் ஒரு கேமராம நான் போட்டால் அது கண்டிப்பாக ஒரு கொடுத்த வாய்ப்பு ப்ரோமோட் பண்ணியிருக்கார் மியூசிக் டைரக்டர் டிகேட்ஸ் நைஸ் வெரி சாங் நான் ரெண்டு சாங் ரொம்ப அழகாக இருந்தது ரீ ரெக்கார்டிங்கும் ரொம்ப வெரி சென்சிபிளாக பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் துருவாக இருக்கும் அதே மாதிரி அந்த படத்தில் நடிச்சிருக்கிற அற்புதமான கதாநாயகர் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க எல்லாருமே ரொம்ப அழகாக என்ன அந்த ஸ்டேஜ் ரொம்ப அழகுன்னா எல்லாருமே தமிழ் பேசுகிற கதாநாயகங்கள் இவ்வளோ பேர் இருந்து ஐ ட்ரை டு லேன் தமிழ் அப்படின்லாம் எல்லாமே எல்லாருமே பேசுனீங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாருமே வந்து அந்த கதையினுடைய கதாபாத்திரம் வந்து பொறுப்புணர்ந்து அதில் கொஞ்சம் என்ன தேவை இப்படி ஒரு ஸ்பைஸ் கேட்குற டயட்ன்ற அந்த சென்ஸை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் தேவைன்றது புரிஞ்சு எல்லாருமே அதை பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அந்த வகையில் இவ்வளோ இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கோஆபரேட் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி அது ப அந்த ஹீரோ அவன் பார்த்தா நல்லவனா கெட்டவனான்னு சொல்லவே முடியாது அந்த முகத்தை பார்த்தா அந்த மாதிரி ஒரு முகம் அது அவங்க குரல் வந்து டப்பிங்கில் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது அதை படத்தில் பார்க்கும்போது ரொம்ப வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு அது ஒரு பண்ணியிருக்காரு ரொம்ப டி ஒரு முகமாகவும் ஒரு வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸாகவும் நான் ஃபீல் பண்ணேன் இது இன்ன மாதிரி இவர் மாதிரி நடிக்கிறார் இவர் மாதிரி நடிக்கிறான்னு எவர் மாதிரி இல்லாமல் ஒரு புது மாதிரியான ஒரு நடிப்பு ஒன்று கண்டிப்பாக அந்த படத்தில் கொடுத்துருக்காரு நிச்சயமாக இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்குதுன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும் ஆல் நிச்சயமாகி அந்த மாதிரி வந்து இந்த படத்தோட எடிட்டர் பியூட்டிஃபுல்லாக இந்த படத்துக்கு வந்து எப்படி இருக்கணுமோ அந்த கட்டிங் என்ன கிறிஸ்பாக இருக்கணுமோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கீங்க நீங்கள் ஏன்னா இத்தனை ஒன்று லேங்குவேட் அந்த படத்துக்கு எடுத்துரும் அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க மாதிரி ஜீவா ஒண்டர்ஃபுல் கோ டேரெக்டர் ரைட்டர் எவரி திங் படமே அவருதுன்ற மாதிரி எடுத்து போட்டு வேலை செஞ்சார் அவருக்கு ஒரு அருமையான நம்முடைய பாடல் ஆசிரியர்கள் எல்லாருமே ஆர்டேரக்டர் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க இந்த ஒரு நல்ல டீம் அமைஞ்சது ஜேஎஸ்கேக்கு அவரும் அப்படியே அழகாக எல்லாத்தையும் கொண்டு போனார் ஒரு ஒரு பட்ஜெட்டில் பண்ண படம் ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்றதுக்கு இந்த வருஷத்துக்கான ஒரு உதாரணமா இந்த படம் நிச்சயமாக இருக்கும் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி